ஆவலோடலாம் காத்து இல்லைம்மா, எல்லாம் ஏன்னா நம்ம அங்கேருந்து ஒருத்தங்க வந்து உட்காந்துருக்கானேங்கிற மகிழ்ச்சியோடு இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப நன்றி. ஆமாம், எல்லாருக்கும் முதல்ல பெரிய வாழ்த்துகள். ஏன்னா இசை வெளியீட்டு விழான்னு சொன்னாங்க, இசை வெளியீட்டு மாநாடாக இருக்குது. முதல்ல ஸ்டேஜில் இருக்கை பத்தலை, இப்போ ஸ்டேஜே பத்தலை. என்னைய தவிர எல்லாரும் முக்கியமானவர்கள். இந்த படத்தை ஒட்டுனவங்க. இந்த படம் நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை எங்கே பிறக்குதுன்னா, அந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டவங்க யாரெல்லாம்னு பார்க்கும்போது தான் பெரிய நம்பிக்கை பிறக்குது. நீங்கள் பாரதிராஜா சார்லேருந்து, நட்டி சார்லேருந்து, யோகி பாபன்லேருந்து, லிஸி அவர்கள்லேருந்து, நீங்கள் விஜயமாலேருந்து, எல்லா ஒரு ஒரு கதையில் கதை நாயகர்கள் இருப்பாங்க. கதை நாயகர்களால் நிரம்பி வழிகிற ஒரு கதையை உருவாக்கின பிரிட்டோனுடைய ஆளுமையை பார்க்கும்போது ரொம்ப வியந்து போகிறேன். எப்படி இவ்வளோ பேரை வச்சு ஒரு படம், எப்படி இந்த கதை கதை நாயகர்களால் பிரபலங்களால் நிரம்பி வழிகிறதோ அதே போல் திரையரங்குகள் பார்வையாளர்களால் நிரம்பி வழியணும்னு நான் நம்புகிறேன். அதை பத்திரிகையாளர்கள் செய்வாங்கன்னு பெரிய நம்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.